இந்த மால் எவ்வளோ பெருசா இருக்குல்ல? நம்ம எப்பவும் வருவோமே, அதை விட பெருசா இருக்குமா?
ஆமாம் சாஷா, இதை இப்போ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. நம்ம வர்ற மாலோட பிரான்ச் தான் இதுவும்.
ஓ அப்படியா, அழகா இருக்குல்லம்மா. இதே மாதிரி ஒரு மால் நம்மளும் கட்டுவோமா?
இந்த மாலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே பட்ஜெட் பெருசாகுது. இதே மாதிரி ஒன்று கட்டணுமா? ம் கட்டலாம். நீ பெருசாகி கண்டிப்பாக கட்டு.
கட்டுறோம், இதே மாதிரி ஒரு மாலை கட்டுறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? ஷாப்பிங்கா விளையாட போறோமா இல்ல சாப்பிட போறோமா?
ஃபஸ்ட்டு வந்த வேலையாக ஷாப்பிங்கை தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் விளையாடுறதெல்லாம். சாப்பிட்றதெல்லாம் வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம். வீட்டில் தான் ரெடி பண்ணிட்டேனே.
அம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடலன்னா எப்படிம்மா? ஃபுட் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போங்கம்மா, ரொம்ப நாள் ஆச்சும்மா, ப்ளீஸ். நம்ம தான் இப்போல்லாம் வெளியே சாப்பிட்றதே இல்லையே, வீட்லேயே ஹெல்த்தி ஃபுட்டு சாலடு அதை தானம்மா கொடுக்குறீங்க. எப்போவாது தானே வரும், ப்ளீஸ்மா. ஆமாம்மா ஆமாம்மா, அக்கா சொல்கிறது கரெக்டு தான்மா. ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் வாங்கி கொடுங்கம்மா, ப்ளீஸ்.
சரி பார்க்கலாம் இருங்க.
ஹாய் சீதா, உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஹாய் மஸ்டாமா, உங்களை பார்த்து கூட தான் ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பசங்களா நல்லா வளர்ந்துட்டீங்களே. ஆண்டி நான் நல்லா வளர்ந்துட்டேனா? ஆஹா வளர்ந்துட்டேம்மா. அம்மா நான் வளர்ந்துட்டேனா? ஆண்டி கூட சொல்லிட்டாங்க.
வளர வேண்டியது நிறைய இருக்குது. டெய்லி ஸ்கிப்பிங் போடணும். இதுக்காகலாம் ஸ்கிப்பிங் போடாமல் இருக்கக்கூடாது.
ஓ அதுக்காக தான் நான் இவ்வளோ ஆர்வம். சரி சரி, ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணீங்க ஷாப்பிங்?
இல்லைம்மா, இப்போ தான் வந்திருக்கோம். இனிமே தான் உள்ளே போய் பார்க்கவே செய்யணும். நீங்கள் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சா?
ஆ நான் இப்போ தான் ஷாப்பிங் எல்லாம் முடித்தேன். சரி ஃபுட் கோர்ட் போயிட்டு போகலாமா இல்லை ப்ளே ஏரியா போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, நான் ஃபஸ்ட்டு ஷாப்பிங் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன்.
இல்லை அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது. நீங்கள் ஃபுட் கோர்ட் வர்றதுன்னா சொல்லுங்கள், நானும் வரேன். ப்ளே ஏரியாவுக்கு கூட போகலான்னு தான் பார்த்துட்ருக்கேன். அட்லீஸ்ட் விளையாடணும்னா பசங்களையாவது கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போகலாமேன்னு. நல்லா இருக்கும் ஜாலியாக. அம்மா ஆண்டி கூட சொல்கிறாங்க பாருங்கம்மா, வாங்கம்மா அங்கே ஜாலியாக இருக்கும்.
கூட்டிகிட்டு போகலன்னா விடவா போகிறீங்க?
இங்கே தான் இந்த சைடில் தான் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். அம்மா அம்மா இந்த சறுக்கு மரத்தில் விளையாடுறம்மா ப்ளீஸ்.
சாஷா, ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் பே பண்ணணும், அவசரப்படாத.
யார்கிட்டம்மா போய் கேட்பீங்க?
Hello ma'am, welcome to our game area. வாங்க வாங்க பசங்களா. உங்களுக்கு எந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாடணும், டிக்கெட் வாங்கணும் ப்ரியரா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிடுறேன்.
Thank you sir. எனக்கு இந்த ப்ளே ஏரியாவில் விளையாடுறதுக்கான கேம்ஸ்க்கான டிக்கெட்ஸ் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா?
ஷியோர் மேம், ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும்.
ஃபைவ் ஹண்ட்ரடா? பசங்களா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வாங்க அப்படியே ஓடிடலாம்.
அம்மா எப்போவாது தானே வரும், ப்ளீஸ்மா.
மேடம் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நீங்கள் டோட்டலாக இங்கே இருக்க எல்லா கேம்ஸுமே அக்சஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா செப்பரேட்டாக ஒவ்வொரு கேமுக்கும் பே பண்ணுற மாதிரி வரும். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போ தீபாவளி ஆஃபராக நாங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் பிளானை லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் காம்போவாக ரெண்டு பேர் கூட விளையாடிக்கலாம். இங்கே இருக்க எல்லா கேமுக்குமே உங்களுக்கு அக்சஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ டிக்கெட்ஸ் கலெக்ட் பண்ணுறீங்க, அதாவது கேம் விளையாடி நிறையா வின் பண்ணீங்க அப்படின்னா அதை பொறுத்து கிஃப்ட்ஸ் கூட நாங்கள் தருவோம்.
கிஃப்ட்ஸா? என்னென்ன கிஃப்ட்ஸ் தருவீங்க அங்கிள்?
அது நீங்கள் வாங்குற டிக்கெட்ஸை பொறுத்துமா, வின் பண்ணுறதை பொறுத்து. பேட் அண்ட் பால் இருக்குது, இல்லை கலரிங் செட் இருக்குது, பேக் இருக்குது, டெடி பேர்ஸ், இந்த மாதிரி நிறைய டால்ஸ் நிறைய இருக்குடா. நீங்கள் என்ன வின் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது.
ஜாலி ஜாலி அம்மா கிஃப்ட் எல்லாம் கூட கொடுக்குறாங்களாம், ப்ளீஸ்மா.
ஆனாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் ரொம்ப ஜாஸ்தி ஸ்ருஷ்டி அண்ட் சாஷா.
நம்ம போயிட்டு இன்னொரு நாள் அப்பாவை கூட்டிகிட்டு வருவோமே. அப்பா கூட வந்து விளையாடலாம். அப்பா என்ன சொல்லுவாரு தெரியலையே. இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி விளையாடணுமா? இந்த சறுக்கு மரத்தை பக்கத்தில் இருக்க பார்க்லேயே போய் விளையாடலாம்ல. ஃப்ரீயாகவே விளையாடிட்டு வந்துடலாம். எவ்வளோ நேரம் வேணால் விளையாடலாம். நான் கண்டிப்பாக என்னை கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க போகலாம்.
அம்மா, பார்க்கில் போய் சறுக்கு மரம் விளையாடினா யாராவது கிஃப்ட் எல்லாம் தருவாங்களா? பாருங்க, இங்கே பால் எல்லாம் இருக்குது. பார்க்கில் விளையாடினா மண் ஆயிடுச்சு, ஷர்ட்டு பேண்ட் எல்லாம் அழுக்காயிடுச்சு. இதை எப்படி துடைக்கிறது? மிஷின்லேயே போட்டாலும் அழுக்கு போல நீங்கள் தானே திட்டுவீங்க. இப்போ வேற மழை பெய்யுதுமா, வெளியே போயெல்லாம் விளையாட முடியாது. தண்ணி வேற தேங்கி இருக்கும் பார்க்கில். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், டெய்லியாக மாலுக்கு வரோம். ப்ளீஸ் கூட்டிகிட்டு போங்கம்மா, விளையாட பர்மிஷன் கொடுங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா. என்ன சீதா, நான் வேணா பே பண்ணட்டுமா? பசங்க எப்போவாது தானே வராங்க, let them enjoy, கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன்.
இல்லை ரமா, பே பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. பசங்களுக்கு அந்த காசோட அருமை தெரியணும் இல்லையா? ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ரொம்பவுமே பெரிய விஷயம். உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது ஐநூறு ரூபாங்கிறது பெரிய விஷயம். ஆனால் இப்போத்திய பசங்களுக்கு அது சாதாரண விஷயமா இருக்குது. பாருங்கள், அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேம் விளையாடுறதுக்காக பரவாயில்லம்மா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். மற்றபடி பே பண்ணுறதுக்காகலாம் நான் யோசிக்கிறேன்.
இல்லை, எனக்கும் தெரியும், இருந்தாலும் பசங்க ஆசைப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக கேட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க.
நீங்கள் என்னோடய ஃப்ரெண்டு, நான் ஏன் உங்களை தப்பாக எடுத்துக்க போகிறேன்? உங்களுக்கும் உங்கள் பசங்க மாதிரி தானே.
மாமா ஆண்டி கூட சொல்கிறாங்கம்மா, ப்ளீஸ்மா.
ஓகே மேடம், நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அங்கே ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, அவங்கள போய் நான் ஹேண்டில் பண்ணிட்டு வரேன்.
ஆ, அவர் கூட போயிட்டாருமா. சீக்கிரமா சொல்லுங்கம்மா, விளையாடுறோமா இல்லையா? அம்மா ப்ளீஸ், நாங்கள் ஃபுட் கோர்ட்டில் வந்து அடம் பண்ணவே மாட்டோம்.
அவருடைய வாக்குறுதியை நம்பி நான் எதுலேயுமே இறங்க முடிய மாட்டேங்குதே. சரி பார்க்கலாம் இருங்க. ஆனால் ஸ்ட்ரிக்ட்லி நான் ஜங்க் ஃபுட்ஸ் வாங்கி தர மாட்டேன். அங்கே என்ன ஹெல்த்தியாக இருக்கோ அது மட்டும் தான் வாங்கி தருவேன். அதுக்கு ஓகேனா சொல்லுங்கள், இங்கே ப்ளே பண்ணலாம்.
ம் ஓகேம்மா ஓகேம்மா, எனக்கு ஓகே. அக்கா உனக்கும் ஓகே தான்? எனக்கும் ஓகே ஷாஷா, டபுள் ஓகே.
மட்டும் ஒத்துமையாயிடுங்க.
மேடம் டிசைட் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி டிக்கெட்ஸ் வேணும்? விளையாடுறீங்களா இல்லை என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
விளையாடுறோம் சார். அந்த காம்போ ஆஃபர் இருக்கு இல்லையா, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு, அதுவே எங்களுக்கு கொடுத்துருங்க.
ஓகே மேம், இப்போ நீங்கள் விளையாடிட்டே இருங்க. உங்களுக்கு வின் பண்ணால் வர டிக்கெட்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணி எனக்கு அந்த பாயிண்ட்ஸை மட்டும் சொல்லுங்கள். அதுக்கேற்ற கிஃப்ட்டை நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துடுறேன்.
Okay sir, thank you.
பசங்களா கேர்ஃபுல்லாக விளையாடணும். ஸ்லைடில் ரொம்ப வேகமாக விளையாடக்கூடாது. அங்கே இருக்க பால்ஸ் எல்லாம் அங்கேயே வச்சு தான் விளையாடணும், சரியா?
Okay uncle. அம்மா ஃபஸ்ட்டு தான் போய், அம்மா நானும்.
பத்திரமா போய் விளையாடு.
வாங்க சீதா, நம்ம இங்கே ஓரமாக நின்று பார்ப்போம்.
அதுவும் சரிதான், அவங்க விளையாடட்டும்.
ஏய் சாஷா, இப்போ நான் போக போகிறேன். தள்ளு தள்ளு தள்ளு. அக்கா இங்கே தான் அத்தனை ஸ்லைடு இருக்குல்ல, அதில் போய். எனக்கும் ஒருத்த ஸ்லைட் தான் பிடிச்சிருக்கு. தள்ளி இருக்கா, இங்கே ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுறேன். இல்லை, நீ தான் போயிட்டாலே இப்போ நான் தான் விளையாடுவேன்.
மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, நான் கூட்டிகிட்டு போயிடுவேன்.
சரிம்மா சரிம்மா, அக்காவே விளையாடு.
ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க, பார்த்து வாங்க, பத்திரம் மெதுவா.
மெதுவா மெதுவாக ஜம்ப் பண்ணுங்க.
அம்மா மெதுவாக தான் ஜம்ப் பண்ணுறோம். இது டிராம்போலின், இப்படி தான் அது ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கா.
சரி போதும் பசங்களா, வாங்க போகலாம். அம்மா
அம்மா இன்னும் அந்த கேம் ஸ்பின்னு மட்டும் விளையாடிட்டு வந்துடுறேம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சீக்கிரம் சீக்கிரம்.
அக்கா ஃபஸ்ட்டு நான் காசு போடுறேன், நீ சுத்து. அடுத்து நீ காசு போடு, நான் சுத்துறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போமா? இது கூட நல்லா தான் இருக்கு, பண்ணுவோமா? பண்ணு. அக்கா நான் வின் பண்ணிட்டேன், நீ ரொம்ப லக்கியா இருக்க அக்கா. சூப்பர் அக்கா, சூப்பர். சரி இப்போ நான் ட்ரை பண்ணட்டுமா? ஆ பண்ணுக்கா, இருங்க நான் காசு போடு. சீக்கிரம் போடு. போட்டாச்சி, சுத்துக்கா. ஏய் நானும் வின் பண்ணிட்டேன்.
பண்ண கிஃப்ட்ஸை பார்க்க நாங்கள் கூட அவ்வளோதான் இருக்கோம்.
பரவாயில்ல சீதா, பசங்க நல்லா விளையாடுறாங்களே, சூப்பர் தான்.
பண்ணுறதுலம்மா, இவங்க அப்பா கூட வந்து வந்து விளையாடி பழகிட்டாங்க, அதுதான் விஷயம்.
நான் இங்கேருந்து பந்து அடிக்கிறேன், நீ கரெக்டாக அடிக்கிறியா பாப்போமா? ஆ போடுங்கக்கா, அடிக்கிறேன். பிடிச்சிக்கோ. அக்கா என்ன ஆட்டுக்கு அடிங்க, நீங்க பாட்டுக்கு வேகமா அடிக்கிறீங்க. அதான் அடிக்கிறேன், அந்த பந்து வெளியெல்லாம் போகாது, கீழே தான் வரும் பாரு. அந்த ஒரு அதிரசம் கட்ட மாதிரி இருக்க பாரு, அதை வச்சு விளையாடு. ஓ இதை வச்சா கையில தள்ளணுமா? சூப்பர்க்கா. ஏய் எனக்கு தள்ள, எனக்கு சூப்பரா இருக்குக்கா.
ஆ கேம் ஓவர், டைம் காட்டிடுச்சு. கலெக்ட் பண்ண டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த அங்கிள் கிட்ட கொடுங்க வாங்க.
என்ன பசங்களா, கேம் எல்லாம் எப்படி இருந்துச்சு? விளையாடுனீங்களா? நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்ததுங்க.
மொத்தமாக எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கீங்க காட்டுங்க பார்ப்போம்.
மொத்தமாக தௌசண்ட் பாயிண்ட்ஸ் சார்.
தௌசண்ட் பாயிண்ட்ஸா? இருங்க, நான் என்ன கிஃப்ட் வருதுன்னு பார்த்துட்டு.
என்ன இவர் உடனே போயிட்டாரு, எந்த கிஃப்ட்ஸும் சொல்லலையே.
அங்கே போய் லிஸ்ட்டு பார்ப்பாங்க போல்.
இந்தாங்க பசங்களா, இதுதான் உங்களுடைய கிஃப்ட் பேக்.
பரவாயில்ல பசங்களா, இன்னைக்கு விளையாடினதுக்கு பிரயோஜனமாக ஒன்று நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதுதான் சீதா நானும் சொல்றது, எல்லா விஷயத்துலையுமே கண்டிப்பா ஏதோ ஒரு நல்லது இருக்கும், அதை நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கணும்.
சரியா சொன்னீங்க ரமா.
Thank you ma'am. சீக்கிரமாக இன்னொரு தடவை கூட்டிகிட்டு வாங்க பசங்க.
கண்டிப்பாக sir, thank you so much.
அம்மா பசிக்குது.
பத்தியா இப்போ தான் அடம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே பசிக்குதாம்.
ஆ ப்ளீஸ். என்ன மிஸ் சீதா, இங்கே ரொம்ப க்ரௌடடாக இருக்கே, பசங்களை உட்கார வைக்க முடியாது போல இருக்கே ஃபுட் கோர்ட்ல.
ஆமாம் ரமா, அதை தான் நானும் யோசிக்கிறேன், இவங்களால நின்றும் சாப்பிட முடியாது.
நம்ம அந்த சைடில் இருக்க ஃபுட் கோர்ட் போய் போயிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணுவோமா?
கண்டிப்பாக வாங்க, அப்படியே போகலாம். பசங்களா வாங்க போகலாம்.
ஆ இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குமா.
நிறைய வெரைட்டிஸ் இருந்தால் என்ன, உட்காரத்துக்கு டேபிளே கிடையாது. எவ்வளோ நேரம் உட்காருவீங்க நீங்கள்?
அம்மா அந்த ஃப்ரண்ட்ல ஒரு அக்கா இருக்காங்களே, அவங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே போகல, மறுபடியும் ஆர்டர் எடுக்க போகிறாங்க, ரொம்ப லேட் ஆகும். வாங்க நம்ம ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போக டைம் ஆகிடும். சீக்கிரம் வாங்க, இன்றைக்கி ஷாப்பிங் பண்ண முடியாது போல இருக்குது, இருட்டிட்டு இருக்கு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு நாள் தான் வரணும். நான்
இன்னொரு நாள் shopping mall வருமா?
Shopping mall வருமா? இல்லை, நான் மட்டும் வருவேன். வாங்க.
ஆ இங்கேயும் ஃபுல்லாக தாம்மா இருக்கு, இதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாம். எங்க பசங்களா, இன்னொரு இடம் இருக்கு, அங்கே போய் பார்க்கலாம். அம்மா இங்கே கேக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குமா, நிறைய டெசர்ட் ஜூஸ் எல்லாம் இருக்கு, எனக்கு வாங்கி தாங்களே, நான் நின்றுக்கிட்டே சாப்பிட்றேன்.
அதெல்லாம் நின்றுக்கிட்டே சாப்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடும். எவ்வளோ நேரம் நிற்பேன், அப்புறம் கால் வலிக்குது தூக்குங்கம்மான்னுவேன். அதெல்லாம் சரி வராது. வா வா, இங்கே இடம் இருக்குது பாருங்கள், இங்கே உட்காருங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் வாங்கிட்டு வரேன். ரமா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிடுங்க, நான் அதே வாங்கிட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு எது வாங்குறீங்களோ அதே வாங்குங்க, எனக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் போதும்.
ஓகே ஓகே, நானும் ஃப்ரெஷ் ஜூஸ் தான் டிசைட் பண்ணியிருந்தேன். பசங்க உங்களுக்கு?
அம்மா எனக்கு அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு பர்கரு.
அம்மா எனக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு பர்கர், அப்புறம் அந்த ஜூஸு.
எனக்கு அந்த ஐஸ்கிரீம்.
ஆமாம் அம்மா எனக்கும் வேணும். அதெல்லாம் சாப்பிட்டா வயிறு வலி தான் வரும், கோல்ட் ஆகிடும், வேண்டாம்.
ஆ ப்ளீஸ்.
சரி ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் வாங்கி தரேங்க. ஃப்ரூட் ஐஸ்கிரீம் இருக்குது, அது சாப்பிட்டுக்கோங்க வேண்டாம்.
பர்கரும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் வேணுமே.
Double patty burger.
Double பேட்டியில் டபுள் டேப் தான் உங்கள் பேக்கில். அதெல்லாம் சாப்பிட்டா ஜங்க் ஃபுட்ஸ் அதெல்லாம் வயிறு வலிக்கும், சேராது, நமக்கு வேண்டாம். ஆயிலி ஃபுட்டு வயிறு வலிக்குமா, சொன்னால் கேளுங்க.
ஆ டெய்லியாம்மா சாப்பிட்றோம், ப்ளீஸ்மா இன்னைக்கு ஒரு நாள் வாங்கித்தாங்க.
ப்ளே ஏரியாவில் என்ன சொன்னீங்க? ஃபுட் கேட்டு அடம் பண்ண மாட்டேன், எது வாங்கி தரணும் அதை சாப்பிடுவேன்னு சொன்னீங்கல்ல. இங்கே வந்து இப்படி அடம் பண்ணால் என்ன அர்த்தம்? அப்போது இனிமேல் உங்களை வெளியவே கூட்டிகிட்டு வர மாட்டேன். நீங்கள் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது. ஆ
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, என் செல்ல அம்மா இல்லை, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் வாங்கி கொடுங்க, இனிமே அடம் பண்ண மாட்டேன்.
டைலாக்கை மட்டும் மாற்றிடாத, எப்பயும் ஒரே டைலாக்கு. ஆனால் நீங்கள் நினைக்கிறதே செய்யுங்க. சரி இருங்க வாங்கிட்டு வரேன். நான் போகலையே, ஆர்டர் பண்ணியாச்சு, இதை எடுத்துகிட்டு வராங்க பாரு. இங்கே இருக்க யாருமே இப்படி சாப்பிடலை, லைட்டாக சாப்பிட்றாங்க. நம்ம டேபிளில் தான் இவ்வளோ இருக்குது.
அம்மா அவங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பிளேட்டை கொண்டு போய் வச்சிருவாங்கம்மா, அவங்களுக்கு தெரியாது, எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க. சரி சரி சீதா, வாங்கி கொடுத்தாச்சு, பசங்களை திட்டாதீங்க விடுங்க.
அம்மா சொன்னால் கேட்குறாங்களா பாரு.
சரிம்மா, ஜாலியாக இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா.
இருக்கும். சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, வீட்டுக்கு போகலாம். என்னங்க ரமா உங்களுடைய ஜூஸ் குடிங்க.
ஃப்ரெஷ் ஜூஸ் நல்லா இருக்கு சீதா, ரொம்ப thanks. எவ்வளோ ஆச்சு?
அதெல்லாம் நான் பே பண்ணிட்டேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, குடிங்க.
Thank you for the treat.
பசங்களா போகலாமா?
ஓகே சீதா, எனக்கும் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கண்டிப்பாக பசங்களை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரணும் சரிங்களா? நானும் இப்போது இப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். உங்களை வேணா நான் ட்ராப் பண்ணிவிட்டுமா அந்த வேலை?
இல்லை இல்லை நாங்களே போயிடுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் தானே வீடு.
ஓகே, பை பாய். பை பசங்களா. Bye aunty.
வீட்டில் சொன்னது ஒன்று, இங்கே வந்து நடந்தது ஒன்றா இருக்குது. அப்பா என்ன சொல்ல போகிறாரு தெரியல. இப்படி வேற சாப்பிட்டு வச்சுருக்கீங்க, எனக்கு அதுதான் பயமாக இருக்குது. நாளைக்கு வந்து வயிறு வலி ஏதாவது சொல்லுங்களேன், அங்கேயும் ஒரு தொலைலையும் நறுக்கு நறுக்குன்னு கொட்டுறேன் ஐடியா இருப்பார். வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரமாச்சு, இன்னும் ஹோம்ஒர்க் பண்ணாமல் இங்கே என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுங்க.
அம்மா எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா. அம்மா எனக்கும் தாம்மா.
வயிறு வலிக்குதா? அங்கே எவ்வளோ சொன்னேன் கேட்டிங்களா? வேண்டாம் வேணான்னு சொன்னால் சொல்ல சொல்ல கேட்காம அடம் பண்ணி சாப்பிட்டீங்க. இப்போ வந்து வயிறு வலிக்குதுங்கிறீங்க. வாங்க டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் ஆளுக்கு ரெண்டு ஊசி வயிற்றுலேயே குத்த சொல்கிறேன், அப்போ தான் சரி வரும். இப்போ பாரு ஜங்க் ஃபுட்டு என்ன சொல்லணும், அழுதா அழுகன்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கணும். வாங்கி கொடுத்தேன் பாருங்க, அது என்னோட தப்பு. இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா வயிறு வலி வராமல் என்ன ஆகும் சொல்லுங்கள்? அதில் ஃபைபரே கிடையாது இல்லையா? அவ்வளோ ஆயிலு, ஸ்பைசஸ் வேறு, நமக்கு செட் ஆகாததை சாப்பிடக்கூடாது. சொன்னால் எங்கே கேட்குறீங்க?
அம்மா இப்படி மூச்சு விடாம பேசி திட்டுறீங்களே, வயிறு வலிக்குதும்மா. ஒரு மனுஷன் கஷ்டப்படும் போது ஆறுதல் சொல்லணும், இல்லைன்னா அதை சரி பண்ண பார்க்கணும்மா. அதை விட்டுட்டு அவங்களையே திட்டக்கூடாதம்மா.
நல்லா பேசு ஷாஷா. சிருஷ்டி அமைதியாயிட்ட.
அம்மா என்னால் பேச முடியலம்மா, வலிக்குது, என்னை காப்பாத்துங்க.
ரெண்டு பேருக்கும் கஷாயம் கொண்டு வர.
அம்மா கஷாயம்லாம் வேணாம், கஷாயம் வேணாம்மா, கொஞ்சம் ஜூஸ் ஏதாவது கொடுங்க.
ஜூஸா? உன்னை பார் என்ன பண்ணுற.
நான் எஸ்கேப் ஆயிட்டேன்.
ரெண்டு கொட்டை ரெண்டு.
அம்மா விட்டுடுங்கம்மா விட்டுடுங்கம்மா.
இன்னொரு தடவை சொல்கிறத கேட்காம அடம் பண்ணி பாருங்க. இப்போ கஷாயம் எடுத்துகிட்டு வருவேன், ஒழுங்காக குடிக்கணும், இல்லை வாயை திறந்து நானே ஊற்றிடுவேன். சொன்னதை கேட்டே ஆகணும்.
அம்மா, இது என்னம்மா ஜூஸு? மாலில் குடிச்ச ஜூஸ் மாதிரியே இருக்கு.
ஜூஸ் ஞாபகத்திலே இரு. இது ரெண்டு மூணு வெரைட்டியாக மெடிசன் கஷாயம், மூலிகை கஷாயம். இது இப்படி தான் இருக்கும். குடிங்க ஆளுக்கு பாதியா.
அம்மா, கசக்குதுமா, விட்டுடுங்கம்மா, வேணாம்மா.
Burger, double patty burger, French fry சாப்பிடும்போது கசக்கல இப்போ குடி. ஷாஷா எங்கே ஓடுற? ஒழுங்கா ஓடி வாங்க.
மாட்டேன், எனக்கு கஷாயம்லாம் வேணாம், எனக்கு வயிறு வலி சரியா போச்சு.
வலி சரியானாலும் குடிச்சே தீரணும். வாங்க.
அம்மா வேணாம்மா, உங்க பிள்ளைய குழந்தைய மன்னிச்சு விட்டுடுங்கம்மா.
குடிச்செல்லாம் விட முடியாது, ஒழுங்கா வந்து குடி வா.
அம்மா வேணாம்.
அக்கா சொன்னதை கேட்டு குடிச்சாலும் அந்த மாதிரி நீ குடி.
எதுக்குக்கா குடிச்ச?
ஸ்ரீ ஷாஷா கிட்ட அந்த கஷாயத்தை ஷாஷா குடிக்கிற வேலையை பாரு.
ஓ தந்துட்டேம்மா. நான் கச கசக்குது. சர்க்கரை ஏதாவது இல்லை சாக்லேட்டாவது கொடுங்க, நான் கஷாயம் கொடுத்தீங்கல்ல.
தான் கிடைக்கும். ரெண்டு பேரும் படுத்து தூங்குங்க. காலையில எழுந்து ஹோம்ஒர்க் பண்ணலாம். நான் போயிட்டு வந்து பார்ப்பேன், புரிஞ்சுதா? ஏதாவது ஆட்டம் போட்டுக்கிட்டே இல்லை சண்டை போட்டுட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நைட்டுக்கு ரெண்டு பேருக்கும் சுட சுட ரசம் சாதம் தான். ஒழுங்காக படுத்து தூங்குங்க.
என்னது ரசம்மா? காலையில் ஏதோ பிரியாணி செய்ய போறேன்னு சொன்னீங்களே.
ஆல்ரெடி வயிறு வலி, இதில் பிரியாணியா? ரசம் தான், இல்லைன்னா கஞ்சி போட்டுருவேன், கஞ்சி சோறு. ஒழுங்காக போய் படுங்க.
இல்லைம்மா, ரசமே கொடுங்க. தொட்டுக்க கொஞ்சம் அப்பளமாவது வறுத்து தருவீங்களா?
அப்பளமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போய் படுங்க. போயிட்டு வந்து பார்ப்பேன். இப்போ இப்போ திரும்ப வருவேன்.